இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறது அப்படின்னா என்ன? எனக்கு இயேசுவை தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு வாயினால ஒருத்தர் அறிக்கை பண்றது கிடையாது இயேசு மறுதலிக்கிறது. பேதுரு இயேசு கிறிஸ்துவ மூணு தடவை பிலாத்து அரண்மனைக்கு வெளியில மற்ற மக்கள் கூட்டத்தோடு நிற்கும் போது மறுதலிப்பார். அதுக்கப்புறம் அவர் மனம் கசந்து அழுவார். மூணு தடவை மறுதலிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த இயேசுவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு பயந்து அவர் இயேசுவை தெரியல அப்படின்னு சொல்லுவார். இதுதான் மறுதலிப்பா? இல்ல. பவுல் மறுதலிக்கிறதுனா என்னன்னு தெளிவா தீத்துக்கு எழுதின புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல அவர் அதை பத்தி சொல்றாரு. பொதுவா மக்கள் வந்து நான் தேவனுடையவன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவுக்காக பாடுறது, துதிக்கிறது, ஆராதனை செய்யறது, இயேசுவே நீர்தான் என் ஜீவன், எபினேசரே அப்படின்லாம் பாட்டெல்லாம் பாடுவோம். அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தை விட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்மளுடைய சொந்த வாழ்க்கையை வாழ்றோம் பார்த்தீங்களா, அதே கோபம், அதே மூர்க்க குணம், அதே குறை கண்டுபிடிக்கிற குணம், அதே பின்னாடி பேசுறது, இச்சை அடக்கம் இல்லாதது, இன்னும் வேதத்துல சொல்லியிருக்கிற எல்லா பாவங்களையும் நமக்கு தேவை அப்படின்னு வரும்போது, நான் காப்பாற்றப்படணும் அப்படின்ற எண்ணம் வரும்போது, இது எல்லாத்தையும் எந்தெந்த இது எவ்வளோ ரேஷியோவில் தேவையோ அதை எடுத்துக்குவோம். அப்போ இதைத்தான் பவுல் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர்கள் வார்த்தைகளினாலே தேவனை அறிந்திருக்கிறோம் என்றும் கிரியைகளிலோ தேவனை மறுதலிக்கிறவர்களா இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். அதாவது சபையில பாடும்போது, சாட்சியா பேசும்போது, சோசியல் மீடியால பேசும்போது இயேசுவும் நானும் ஒன்னா இருக்கிறோம்னு பேசுவோம். ஆனா தங்களுடைய கிரியை, பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய கிரியை எடுத்து பார்த்தா தேவனை தெரியாது, அவருடைய கிரியை எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விதமான வாழ்க்கை இருக்கும். இதுதான் இயேசு கிறிஸ்துவ மறுதலிக்கிறது. அப்போ நீங்க இயேசுவை தெரியும் தெரியும் தேவனை தெரியும் தெரியும்னு சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. தேவனை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவன் சொல்லி இருக்கிற மன்னிப்பு, தேவன் சொல்லியிருக்கிற பொறுமை, தேவன் சொல்லியிருக்கிற இச்சையடக்கம், தாழ்மை, பொறுமை, இந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட உருவானாதான் நாம அவரை செயலிலும் அவருடையவர் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். மறுதலிக்காத மக்களாகவும் இருக்க முடியும்.